கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி இந்த வீடியோவின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்ட தேவனுடைய ஜனமே, தேவன் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட சபையே, தேவனுடைய மந்தையே, இந்த புத்தாண்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் முழுவதும் தாயின் கருவிலிருந்து நம்மை சுமந்து வந்த தேவன் இந்த புது வருடம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழு வருடம் நம்மை காண கிருபை செய்தார். நம்ம கூட இருந்தவங்க, நம்ம பார்த்தவங்க, பழகினவங்க, நமக்கு பிரியமானவங்க எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் நம்மை விட்டு மறைந்து போயிருக்கிறாங்க. இப்போ இந்த புதிய ஆண்டில் நம்மை கால் எடுத்து வைக்கிறதற்கு நம்மை தாங்கி வந்த, சுமந்து வந்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். முதலாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த வீடியோ பதிவை குறிப்பாக விசேஷமாக நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது பதினோராவது பாகம், பரிசுத்த வேதாகமம் திருவிழியம் என்ற தலைப்பில் இது பதினோராவது பாகம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த திருவிழியம் பரிசுத்த வேதாகமம் கர்த்தருடைய புஸ்தகம். இங்கே பாருங்கள், திருவிழியம் ஆண்டவரின் ஏட்டுச்சுருள் வசனத்தின்படி, பரிசுத்த வேதாகமம் வசனத்தின்படி கர்த்தருடைய புஸ்தகம். இந்த இரண்டு புஸ்தகங்களையும் இந்த இரண்டு புஸ்தகங்களையும் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த புது வருஷத்தில் விஷயமா நான் உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பு நிமித்தமாக உங்களிடத்தில் நான் வேண்டிக் கொள்வது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு புஸ்தகங்களும் யார் எதை வைத்திருக்கிறீங்களோ அதை நீங்கள் பயன்படுத்தணும், நிச்சயமாக பயன்படுத்தணும். பரலோக பிதா இந்த உலகத்தின் மேல் வைத்த அன்பை தம்முடைய குமாரன் மூலமாக இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் எப்படி நேசிக்கிறீங்களோ, அவர் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார் என்பதை அவருடைய உச்ச தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தனது இரத்தத்தை சிந்தி அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டாவது வசனத்தின்படி நம்மை சம்பாதித்து கொண்டிருக்கிறார். அது பரலோக பிதா நம் மேல் வைத்த அன்பு இயேசு கிறிஸ்து என்ற ரூபத்திலே நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற எவருக்குமே நான் வேண்டிக் கொள்வது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இயேசு கிறிஸ்து எப்படி நேசிக்கிறீங்களோ அதே போல் இந்த ரெண்டு புஸ்தகங்களையும் நேசித்து அதை நீங்கள் பயன்படுத்தணும், அதை வாசிக்கணும். செல்ஃபோன் இன்றைக்கி உலகமே டிஜிட்டல் உலகமாக மாறி போயிடுச்சு. இந்த டிஜிட்டல் உலகத்தில் செல்ஃபோனுக்கு நம்ம எல்லாரும் செல்ஃபோன் மோகத்தில் இருக்கிறோம். ஆனால் இது பாருங்கள், இது என்ன போட்டிருக்குது? பரிசுத்த வேதாகமம் கர்த்தருடைய புஸ்தகம், இது திருவிழியம் ஆண்டவரின் ஏட்டுச்சுருள்னு போட்டிருக்குது. இப்போ கர்த்தருடைய புஸ்தகத்துக்குரிய செல்ஃபோனுக்குரிய கணத்தை செல்ஃபோனுக்கு கொடுங்க, கர்த்தருடைய புஸ்தகத்துக்குரிய கர்த்தருக்கு கொடுங்க என்று நான் வேண்டிக் கொள்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். கர்த்தருடைய புஸ்தகத்துக்கு கனம் பண்ணுறதுன்னா என்ன? செல்ஃபோனில் நீங்கள் வாசிங்க, எப்பாவது எமர்ஜென்சின்னா வைத்து கொள்ளுங்க. மற்றபடி இந்த புஸ்தகங்கள் கர்த்தருடைய புஸ்தகம்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தனதுக்கு அதே தேவகுமாரன் பிதாவாகிய தேவனுடைய அன்பு, இயேசு கிறிஸ்துனுடைய அன்பு எல்லாம் இந்த புஸ்தகம்தான் உங்களுக்கு. புஸ்தகம்னு கர்த்தருடைய புஸ்தகம்னு போட்டிருக்கிறார் பாருங்க. அவருடைய புஸ்தகத்துக்கு உரிய கனத்தை அவருடைய புஸ்தகத்துக்கு கொடுங்க. உங்கள் கையில் எப்போதும் செல்ஃபோன் நீங்கள் வச்சு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த புஸ்தகத்தை நீங்கள் அதை விட அதிகமாக எமர்ஜென்சிக்கு செல்ஃபோன் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த புஸ்தகத்துக்கு, கர்த்தருடைய புஸ்தகத்துக்கு இயேசு கிறிஸ்துவை எவ்வளோ நேசிக்கிறீங்களோ அவ்வளோ நேசத்தோடு இந்த புஸ்தகத்துக்கு கனப்படுத்துங்க. அதுதான் இந்த புதிய வருஷத்தில் நான் உங்களிடத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன். கர்த்தருடைய புஸ்தகத்தை வாசிக்கணும், கர்த்தருடைய புஸ்தகத்தை நேசிக்கணும். செல்ஃபோனை விட அதிகமாக இந்த புஸ்தகம் உங்கள் கைகளில் இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. செல்ஃபோன் ஒரு வியாபார நோக்கத்தோடு அது பயனுள்ளதாகவும் இருக்குது, வியாபார நோக்கத்தோடும் இருக்குது. பைபிள், இந்த பரிசுத்த வேதாகமும் திருவிலியமும் கர்த்தருடைய புஸ்தகமாக கர்த்தரை கனப்படுத்துகிறதா இருக்கிறது. கர்த்தருக்குரிய கனத்தை நீங்கள் கர்த்தருக்கு நிச்சயமாக கொடுக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த புதிய வருஷத்தில் உங்களை ஆசீர்வதித்து, இங்கே பாருங்கள், நம்ம ஊழியம் ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த ஒரே மேய்ப்பன் ஒரே மந்தை ஒரே மந்தை சபை என்று சொல்லக்கூடிய இந்த ஊழியத்தை நம்ம ஆரம்பித்தோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்தை கர்த்தர் இந்த பதினெட்டு வருஷத்தில் இந்த காலாண்டர் போடுறதுக்கு நாங்கள் எவ்வளோ முயற்சியெலாம் பண்ணியிருக்கிறோம், ஆனால் முடியல. பதினெட்டு வருஷத்தில் இப்போ தான் முதல் முதல்ல இந்த சர்ச்சு பேரால் ஒரு காலண்டர் போடுறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். இதற்காக ஒரு சகோதரர் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபாய் இதுக்கு செலவாச்சு. ஒரு சகோதரர் தான் அந்த பணத்தை கொடுத்து நமக்கு உதவி செய்தார். கர்த்தர் அவர் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும், அவருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அவருடைய பிள்ளையினுடைய படிப்பு, கல்வி எல்லாம் அந்த குடும்பத்தில் கர்த்தர் கிருபையினாலும் சமாதானத்தில் மூடி சத்துரு அந்த குடும்பத்தை நுழையா குடும்பத்துக்குள்ளே நுழையாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் இந்த இந்த வீடியோ பார்க்குற கேட்கிற அத்தனை பேரையும் இந்த புது வருஷத்தில் கர்த்தர் உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த பனிரெண்டு வசனங்கள் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினால கர்த்தர் நில நிரப்பணும். போக்கிலும் வரத்திலும் நிரப்பணும். பட்டணத்திலும் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். அருமையான தேவனுடைய ஜனங்களே, கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் எங்கே இருந்தாலும் குழம்பிக்கொள்ளவே வேண்டாம். உங்கள் சத்துரு ஒருவேளை உங்களை பயமுறுத்தினா, நான் பட்டணத்திலும் அந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். எப்போதுமே மனது நம்மளை பயமுறுத்துறதா இருக்கும். ரீகாரா பாக்காரா லாக்கூரா சந்தூரா பாருமே சேக்கரை பெலாகரிமே ஷகரை பேக்கரை கலகரையே ஐயோ, நம்ம மனதும் மாம்சம்தான் நம்மளுக்கு பயத்தை உண்டு பண்ணும். கர்த்தருடைய வசனம் நமக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ஏன் இந்த வேத புஸ்தகம் இம்பார்ட்டன்ட் நான் சொல்கிறேன்? மனதும் மாம்சமும் நம்மளை மரணத்துக்குள்ளே கொண்டு போயிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வசனம் நம்ம நித்திய ஜீவனுக்குள்ளே கொண்டு போயிடும். சங்கீதம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் நூற்றி பத்தொம்போதாவது சங்கீதத்தில் அங்கே எழுபத்தி ரெண்டாவது வசனத்தை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எழுபத்தி ரெண்டாவது வசனம் பாருங்கள் திருவிவிலியத்தில், அதான் ஆண்டவரின் ஏட்டுச் சுருளில், நீர் திருவாய் மலர்ந்த சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. ஆண்டவருடைய வாய் தானே இது, நம்ம பார்த்தோம் ஆரம்பத்தில். இது ஆண்டவருடைய வாய், இந்த புஸ்தகம் தான் ஆண்டவருடைய வாய். இது திருவாய் மலர்ந்த இந்த புஸ்தகத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. ரீகாரா மாக்கூரா சந்தூரா காலூரா லீகாரா பாதூரா லாக்கூரா தாலூரா சாதூரா மாக்கூரா லாதூரா சாதூரா பாதூரா லா. பொன் வெள்ளி காசு தான் நம்ம என்ன பண்ணுவோம், அவ்வளோ ஆசை ஆசையாக தேடுவோம், அவ்வளோ ஆசை ஆசையாக தேடுவோம். ஆனால் உங்கள் ஆபத்து காலத்தில், உங்கள் நோய் நொடியில் அது உங்களுக்கு உதவி செய்யாது. சிலர் நோயாக போயிட்டு மருத்துவமனையில் படுத்து கொண்டோம்னா என்ன ஆகுது? நான் டாக்டர் எப்படியாச்சும் என் மனைவியை காப்பாற்றுங்க, எப்படியாச்சும் என் பிள்ளையை காப்பாற்றுங்க, எப்படியாச்சும் என் கணவரை காப்பாற்றுங்க. நம்ம கெஞ்சும் போது, கரது கதறும் போது நம்ம நிலைமை பரிதாபமாக நமக்கு நம்முடைய தேவனே, இந்த புஸ்தகத்தை நம்ம கையில் கொடுத்த தேவனே நமக்கு உதவி செய்ய முடியாமல் போயிடுது. நிறைய பேர் இப்படி வாழ்நாள் முழுசும் மருந்து மாத்திரையோடு நம்ம நாட்களை கழித்து கொண்டிருக்கிறோம். இந்த புஸ்தகம் பாருங்கள் என்ன சொல்கிறாரு திருவிழியத்தில், ஆண்டவரே கர நீர் திருவாய் மலர்ந்த சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. பார்த்தீங்களா, பொன் வெள்ளி காசை எவ்வளோ நேசிக்கிறீங்களோ அதை விட மேலானதான் இந்த புஸ்தகம். ரீகாரா மாக்கூரா சந்தூரா காலூரா லீகாரா பாதூரா சாகூரா மாத்தூரா லாபூரா ஷாகூரா லாக்கூரா லாதூரா பாகூரா லாதூரா லாக்கூரா மாதூரா லாத்தூரா மாத்தூரா சாத்தாரிக்கா. இந்த பரிசுத்த வேதாகமத்தில் பாருங்கள், அதே வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது எழுபத்தி ரெண்டில், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். அநேகம் ஆயிரம், இந்த உலகத்தில் பொன் வெள்ளியை தேடுகிறதை பார்க்கிலும் பொன் வெள்ளியை நீங்கள் தேட தேவையில்லை. இந்த புஸ்தகத்தில் இருக்கிறத நீங்கள் வாசிக்கவும் நேசிக்கவும் தேடவும் நீங்கள் செய்தீங்கன்னா அநேகமாயிரம் பொன் வெள்ளியை விட அதிகமானது, உங்கள் உடலுக்கெல்லாம் ஜீவனும் ஆரோக்கியமானது. நீதிமொழிகள் நாலு இருபத்தி ரெண்டில் நீங்கள் வாசிச்சு பாருங்கள்.
உங்கள் உடலுக்கெல்லாம் ஜீவனும் ஆரோக்கியமும் இந்த கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிறது, இந்த ஜீவ வார்த்தையில் இருக்கிறது, இந்த வல்லமையுள்ள வார்த்தையில் இருக்கிறது. இந்த புது வருடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம், செல்ஃபோனு எமர்ஜென்சிக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். கர்த்தருடைய புஸ்தகத்தை கர்த்தருடைய புஸ்தகத்தை கர்த்தருடைய புஸ்தகத்தை ஆண்டவரின் ஏட்டுச் சுருளை அதிகம் அதிகமாக அதிகம் அதிகமாக அதிகம் அதிகமாக உங்கள் வீடுகளில் நீங்கள் போகிற இடமெல்லாம் உங்கள் கையில் உயிராக வைத்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ரத்தம் சிந்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி இந்த புஸ்தகங்களை நேசிங்க, வாசிங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.